அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை வளர்பிறை சஷ்டி திதி வருதுங்க. இந்த வளர்பிறை சஷ்டி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையின் வளத்திற்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ, அதாவது இப்போது திருமணம் இருந்தால் தான் என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினச்சிங்கன்னா அது வந்து கைகூடும். நல்ல அரசு உத்தியோகம், பதவி உயர்வு. குறிப்பாக சொல்லணுன்னா இந்த காலத்தில் நிறைய பேர்த்துக்கு இந்த சொந்த வீடுங்கிறது தான் ஒரு பெரிய கனவாக இருக்குது. அந்த கனவும் சீக்கிரமாக வந்து நிறைவேறும். நல்ல ஒரு மனை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மனையும் வந்துட்டு நீங்கள் வாங்குவதற்குண்டான யோகம் வந்து பெருகும். மேலும் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கும். இன்னும் என்னென்னவெல்லாம் இருந்தால் என் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது அத்தனையுமே கொடுக்கக்கூடிய நாள்னு பார்க்கும்போது இந்த வளர்பிறை சஷ்டினால சொல்லலாம். சஷ்டி திதி அப்படிங்கிறது மாதத்தில் ரெண்டு முறை வரும். வளர்பிறை, தேய்பிறை அப்படின்னுட்டு இந்த முறை வரக்கூடியது நமக்கு வளர்பிறை சஷ்டி. அதுவும் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நாளில் வருது. இப்போ திதி வந்து எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம், அதாவது நள்ளிரவே வந்து தொடங்கிடுது. ஆனால் நம்ம சஷ்டி வழிபாடு செய்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை தான் வந்து வழிபாடு செய்யணும். ஏன்னா இந்த திதி முழுமையாக வந்து சனிக்கிழமை இருக்குது. எப்போ முடியுதுன்னு கேட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மூன்று மணி முப்பத்தாறு நிமிடங்களுக்கு தான் முடியுது. அப்போ முழுசாக நமக்கு நிறைஞ்ச சஷ்டியாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமைனால தான் சொல்லணும். மேலும் இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த நாளில் நீங்கள் காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் முருகப்பெருமானுடைய படம் வச்சுருந்தீங்கன்னா அந்த படத்தை நல்லா தொடச்சி தூய்மைப்படுத்திட்டு ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கலாம். அடுத்து செவ்வரளி பூ வந்து நீங்கள் சூட்டலாம். இல்லைன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய சாமந்தி, தங்கரளி இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சூட்டலாம். இதெல்லாம் கிடைக்கலைன்னா மல்லிகை பூ கூட நீங்கள் வந்துட்டு சூட்டலாம். எல்லா தெய்வங்களுக்குமே நீங்கள் மல்லிகை பூ வந்து வைக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்து நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஒரு டம்ளர் பால் வந்து வைக்கலாம். இல்லைன்னா தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், இந்த மாதிரி கலவை சாதம் ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சு வைக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ சஷ்டிக்கு விரதம் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இப்போ காலையில் குளிச்சு ஒன்றையுமே தீபம் ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் ஏதாவது ஒன்றை சொல்லிட்டு பூஜை முடிஞ்சது அந்த பால் எடுத்து குடிச்சிட்டு அந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவாங்க. அதன் பிறகு அவங்க எதுவுமே வந்து எடுத்துக்க மாட்டாங்க, அதாவது உணவு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. மாலை பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சு அங்கே கொடுக்குற நிவேதனத்தை சாப்பிட்டோ, இல்லை மாலை ஆறு மணிக்கு மேலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கே இன்னொரு முறை தீபம் ஏற்றி சிறப்பான வழிபாடு செஞ்ச பிறகு நம்ம செஞ்ச அந்த பிரசாதத்தை சாப்பிட்டோ தான் வந்து விரதம் வந்து முடிப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு உடல்நிலை ஒத்து வரல அப்படிங்கும்போது நீங்கள் பால், பழம், அவல் இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கிறது நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து அன்னைக்கு கட்டாயமாக நீங்கள் வீட்டில் வேல் வச்சுருக்கீங்க அல்லது முருகப்பெருமானுடைய சிலை வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது குறைஞ்சது ஒரு ஆறு பொருட்களால் நீங்கள் அபிஷேகம் செய்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அதாவது பால், சந்தனம், குங்குமம், பன்னீர், தேன், வாழைப்பழம் கொண்டு கூட நீங்கள் வந்துட்டு அபிஷேகம் வந்து செய்யலாம். வாழைப்பழத்தை நல்லா ஒரு நாட்டு சர்க்கரையோடு கலந்து பஞ்சாமிர்த அபிஷேகமாக நீங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிவேதனத்துக்கு கூட நீங்கள் இந்த பஞ்சாமிர்தம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். அன்னைக்கு நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, கந்தகுரு கவசம், வேல்மாறல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாட தெரியும் அப்படின்னா நீங்கள் பாடலாம். இல்லைன்னா மொபைலில் கூட போட்டு விட்டுட்டு நீங்கள் அதை கேட்டுட்ருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. கந்த புராணம்லாம் கேட்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் எந்த ஒரு துஷ்ட சக்திகளுமே நுழையவே நுழையாது. மேலும் வீடு வந்து ஒரு நல்ல செல்வ செழிப்போடு இருக்கும், லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனைகளுமே உங்களுக்கு வராது, வெளியிலிருந்தும் வராது, வீட்டுக்குள்ளேயும் இருந்தும் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரத்தை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. இப்போ ஒரு சில வீட்டில் ஆண்கள் தான் இதை மாதிரியெல்லாம் செய்வாங்க, ஒரு சில வீட்டில் அவங்க வேலைக்கு போயிட்டாலும் பெண்கள் வந்து செய்வாங்க. யாராக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானை நம்பி நம்ம இதை செய்யும்போது கண்டிப்பாக அவர் வந்து காத்து துணை நிற்பார். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் வந்து தேவைப்படுது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான சந்தனம். இப்போ வந்து உங்கள் வீட்டில் சந்தன கட்டையாக இருக்குது அப்படிங்கும்போது அது நீங்கள் நல்லா கல்லில் போட்டு உரைச்சி அந்த சந்தனத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ அதுக்கெல்லாம் எங்கே போகிறது அப்படின்னு நினைக்கிறவங்க சந்தன பவுடர் கிடைக்கும், அந்த பவுடர் வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக அந்த வில்லை சந்தனம் இருக்குது இல்லையா, அதை கூட வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு கட்டி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜவ்வாது வந்து சேர்த்தணும். ஏன்னா முருகப்பெருமானுக்கு ஜவ்வாதுங்கிறது ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒரு பொருளாகவே இருக்குது. அதனால தான் பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த திருநீரில் கூட அந்த ஜவ்வாதை தான் கலந்து தருவாங்க. அதாவது ஜவ்வாது விபூதி அப்படின்னு சொல்லி தான் தருவாங்க. அதனுடைய நறுமணமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அம்சமாக வந்து இருக்கும். மேலும் சந்தன காப்பு அப்படிங்கிறதும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதனால தான் அவருக்கு பிடிச்ச இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம இப்போ ஒன்று சேர்த்த போகிறோம். இப்போ சந்தனத்தை நல்லா பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு இதில் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு ஜவ்வாதை வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பன்னீர் இருக்குது, அதாவது ரோஸ் வாட்டர் இருக்குது அப்படிங்கும்போது அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குழப்பி ஓரளவுக்கு ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாத மாதிரி நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கணும். அடுத்து இப்போ பூஜை அறையில் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி எந்த சுவர் இருந்தாலும் சரி, இல்லை வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி எந்த சுவர் இருந்தாலும் சரி, அந்த இடத்த வந்துட்டு நீங்கள் நல்லா தண்ணீர் வச்சு தொடச்சி தூய்மைப்படுத்திட்டு உங்களுடைய வலது கையினுடைய, அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரால், மோதிர விரலால் தொட்டு வேல் வந்து நீங்கள் வரைங்க. இந்த வேல் வந்து நம்ம உருவமாக வச்சுருந்தாலும் சரி, இப்படி வரைஞ்சி வச்சுருந்தாலும் சரி, அந்த வீட்டில் எந்த ஒரு துர்சக்திகள் நடமாட்டம் என்பது இருக்கவே இருக்காது. ஏன்னா முருகன் அப்படின்னு சொன்ன உடனேயுமே அடுத்து நினைவுக்கு வருவது வேல் தான். அதனால் இந்த வேலை வந்துட்டு நாம் இந்த இடத்துல வரைஞ்சி வைக்கிறோம். இப்போ வரைஞ்ச கையோட நடுவில் இப்படி மூணு கோடு போட்டு நடுவில் அழகாக ஒரு சந்தனம் வச்சு பொட்டு வச்சு விட்ருங்க. உங்கள் வீட்டில் வேல் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, இதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் சுவற்றில் வந்து வரைங்க. அதே போல் இப்போ வந்து உங்கள் வீட்டு நிலைவாசல் கதவில் வரைஞ்சா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, எங்களுடைய விருப்பம்தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நிலைவாசல் கதவுனுடைய அந்த வெளிப்புறம், அதாவது நம்ம உள்ளே என்ட்ராகும்போது இருக்கிற புறம், அந்த புறத்தில் தானே நம்ம வந்துட்டு ஓம் எழுதுறது, ஸ்வஸ்திக்லாம் வரையும் இல்லையா, அங்கே அங்கே வந்துட்டு நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டு மீதி இருக்கிற அந்த சந்தனத்தை தொட்டு நீங்கள் ஓம் அப்படிங்கிற இந்த பிரணவ மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. முடிஞ்சால் அந்த ஓம்ங்கிறதுக்கு கீழே நீங்கள் இதே வேல் சிம்பிளையும் வந்து வரைகிறதா இருந்தால் தாராளமாக வந்துட்டு வரையலாம். அடுத்து நான் இப்போ சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இல்லைன்னா இருபத்தி ஏழு முறையாவது கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். கேட்டதை கேட்டபடியே உடனே கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இப்போ வந்து நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுக்குறேன். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. இதுதாங்க பார்த்தீங்களா, தூய தமிழில் தான் இருக்குது. சொல்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது நீங்கள் பார்த்தே கூட வந்து இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்கிறது சிறப்பு. இப்போ அடுத்து இந்த பூஜை பண்ணும்போது ஊதுபத்தி சாம்பிராணியெல்லாம் காட்டுவீங்க இல்லையா, அப்போ வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவற்றில் வரைஞ்ச அந்த வேலுக்கும் வந்து காட்டுங்க. நிலைவாசலில் வரைஞ்ச அந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்துக்கும் வேலுக்கும் நீங்கள் வந்துட்டு காட்டுங்க. நடுவில் எப்போவாவது இது அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை வரும்போதோ, இல்லை சஷ்டி திதி வரும்போதோ, இல்லை கிருத்திகை நட்சத்திரம் வரும்போதோ மறுபடியும் வந்துட்டு நீங்கள் இதை அழித்து சுத்தம் பண்ணிட்டு புதுசாக இதே போல் சந்தனத்தையும் ஜவ்வாதையும் கொண்டு நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கோங்க. ரெகுலராகவே வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அத்தனை மிராக்களையும் பார்த்து நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. முருகப்பெருமான் உங்கள் கூடவே இருந்து உங்களை வழி நடத்தி செல்வார் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.